நவம்பர் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. கிருபை பொழியும் நாவு. எல்லா மனுபுத்திரரிலும் நீர் மகா சௌந்தரியமுள்ளவர். ஏனெனில் உம்முடைய உதடுகளில் அருள் கிருபை பொழிகிறது. ஆகையால் தேவன் உம்மை என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கிறார். சங்கீதம் நாற்பத்தைந்து இரண்டு. ஒரு மனிதன் பூமியில் ஜீவிக்கும்போது அவனுடைய வாயில் எவ்வளவதிகமான கிருபை இருக்கிறதோ அவ்வளவதிகமாக அவனுடைய உயிர்த்தெழுந்த சரீரம் அழகுள்ளதாயிருக்கும் என்னும் ஆசீர்வதிக்கப்பட்ட சத்தியத்தை அநேகர் உணர்ந்து கொள்வதில்லை. உங்களுக்கு மோசமானவைகளை பேசும் ஒரு வாய் இருக்குமென்றால் உயிர்த்தெழுதலுக்குப் பின் உங்களுக்கு ஒரு அருவருப்பான சரீரம் இருக்கும். அந்த சரீரம் நித்தியமானதாய் இருக்கப் போகிறது என்பதை நினைவு கொள்ளுங்கள். ஒரு மனிதனை தேவன் என்றென்றைக்குமாய் ஆசீர்வதித்தல் அவனுடைய உதடுகளில் பொழியும் அருளையும் கிருபையையும் சார்ந்ததாயிருக்கிறது. மேற்காணும் வசனத்தை தொடர்ந்து வரும் வசனம் இன்னும் அதிக உள்ளார்ந்த அர்த்தமுள்ளதாகவும் இதை தெளிவாக விளக்குவதாகவும் உள்ளது. மகா பராக்கிரமசாலியே, உமது மகிமையும் உமது மகத்துவமும் ஆகிய உம்முடைய பட்டயத்தை நீர் உம்முடைய அரையிலே கட்டிக்கொள்ளும். சங்கீதம் நாற்பத்தைந்து மூன்று. எந்த ஒரு பரிசுத்தவானுடைய உதடுகளில் அருள் கிருபை பொழிகிறதோ அப்பரிசுத்தவானின் நாவு இருபுறமும் கருக்குள்ள ஒரு பட்டயத்தை தேவனுடைய வசனத்தைப் போல் இருக்கும். அவன் சௌரியவானாக மகா பராக்கிரமசாலியாக மகிமையினாலும் மகத்துவத்தினாலும் முடிசூட்டப்பட்டவனாய் இருப்பான். உங்களுக்கு அசுத்தமானவைகளை பேசும் ஒரு வாய் இருக்குமாயின் நீங்கள் நிச்சயமாகவே மிகவும் பலவீனமானவர்களாக வெட்கத்தினாலும் துயரத்தினாலும் நிறைந்தவர்களாக இருப்பீர்கள் என்பதையும் கூட இது நிரூபிக்கிறதல்லவா? கர்த்தராகிய இயேசுவை குறித்து அவருடைய வாயில் இருந்த கிருபையுள்ள வார்த்தைகள் புறப்பட்டன என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. லூக்கா நான்கு இருபத்தி இரண்டு. அவர் வாய் மிகவும் மதுரமாயிருக்கிறது. ஆகவே அவர் முற்றிலும் அழகுள்ளவர். உன்னத பாட்டு ஐந்து பதினாறு. கர்த்தராகிய இயேசுவை தாங்கள் கைது செய்யாமல் திரும்பி வந்ததற்கு சேவகர்கள் பரிசேயர்களுக்கு அளித்த காரணம் நம்மை மிக அதிகமாக ஊக்குவிப்பதாயிருக்கிறது. அந்த மனுஷன் பேசுகிறது போல ஒருவனும் ஒரு காலும் பேவினதில்லை. யோவான் ஏழு நாற்பத்தைந்து நாற்பத்தி ஆறு. கிறிஸ்துவிலிருந்து புறப்பட்ட கிருபையுள்ள வார்த்தைகளை குறித்து அவருடைய சத்துருக்களுக்கும் கூட சாட்சி இருந்தது. அன்பான சகோதரனே, சகோதரியே, நித்தியத்தில் உம்முடைய நித்திய அழகும் நித்திய ஆசீர்வாதங்களும் இப்பூமியில் ஜீவிக்கும்போது நீர் உம்முடைய உதடுகளில் கொண்டிருந்த கிருபையையும் சார்ந்திருக்கும். கிருபை பொழியும் நாவை தேவன் நமக்கு தந்தருளுவாராக.